PMC நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான தலைப்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், ஆஸ்ட்ரல் டிராவல். அதுக்கு முன்னாடி நம்ம குருஜியான பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னோட அன்பு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு புரியாத புதிராக இருக்குது. ஸோ இன்னைக்கு அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்றது நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா சூக்ஷ்ம உடலின் பயணம். இந்த சூக்ஷ்ம உடலின் பயணம் அப்படின்றது பல புத்தகங்கள்ல பல மாஸ்டர்ஸ் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி அது பிரம்மாண்டம் தான். ஆனால் இந்த விஷயம் வந்து எல்லாருமே வந்து எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் மெடிடேஷனுக்கு வந்தப்புறமும் வராததுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஆனால் நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. இப்போ வந்து நம்ம எல்லாருமே தூங்குறோம் இல்லையா? ஸோ தூங்கும்போது நமக்கு தெரிகிற கனவுகள் எல்லாமும் கூட ஆஸ்ட்ரல் டிராவல் தான். ஆனால் அதை பற்றி ஞானம் நமக்கு இல்லை. நம்ம வந்து அதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு டேர்ம் என்ன, அதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை என்னன்னா கனவுகள். கனவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் கனவுகள் எல்லாமே ஆஸ்ட்ரல் டிராவல். நம்ம வந்து படுக்கையில் படுத்துட்டு இருக்கோம், ஆனால் நம்ம எங்கேயோ போகிறோம், ஏதோ செய்கிறோம், எங்கெங்கேயோ திரியிறோம், நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்குறோம். ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயங்கள், பயமுறுத்துகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். இப்படி எல்லா விதமும் நமக்கு வந்து அப்போ வந்து தூக்கத்தில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்னன்னா ஆஸ்ட்ரல் டிராவல். ஸோ கனவுகள் எல்லாமே நம்ம சூக்ஷ்ம உடலின் பயணம் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அப்போது நம்ம பார்க்கும்போது நம்ம பிறந்ததுலேருந்து நமக்கு விழிப்புணர்வு அப்படின்னா ஒரு 2 வயசு 3 வயசுலேருந்தே எனக்கு கனவு வந்ததுமா, இந்த கனவு வந்தது, அந்த கனவு வந்ததுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போது நம்ம ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்லேருந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. ஸோ இப்போ தியானத்துக்கு வந்தப்புறமா ஆஸ்ட்ரல் பாடினா என்ன அப்படின்ற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது நமக்கு புரியுது. இன்னொரு விஷயம் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, தூக்கத்தில் நம்ம செய்கிற ஆஸ்ட்ரல் ட்ராவல் வந்து நமக்கு அன்கான்ஷியஸ், விழிப்புணர்வு இருக்காது. அது தானா இயல்பா நம்ம மனசோட நிலைக்கேற்ப அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடக்குது. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்னைக்கு தூங்கும்போது ஒரு பேட் மூடில் தூங்குறீங்க, ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது தூங்கும்போது உங்கள் கனவுகள் எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகவும், இன்னும் நீங்கள் நிறைய மைண்டுக்கு டென்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது பயங்கரமான கனவுகள் அப்போ வரும். ஸோ நீங்கள் எப்போ நல்ல கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஹாப்பியாக தூங்கும்போது, நல்ல ஒரு ஒரு அழகான ஒரு மூவி பார்த்துட்டோ இல்லை நல்ல பாட்டு கேட்டுட்டு தூங்கும்போது, அண்ட் வந்து நம்ம அழகாக வந்து ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ரொம்ப அற்புதமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு குழந்தைங்களோட நல்லா சிரித்து பேசிட்டு நம்ம தூங்கும்போது உங்களுக்கு அற்புதமான கனவுகள் வரும். ஸோ இதுதான் இங்கே ஆஸ்ட்ரல் ட்ராவல் டிபெண்ட் ஆன் நம்ம மைண்ட். நம்ம மைண்டோட நிலையை பொறுத்து தான் நமக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடக்குது, சரிங்களா? ஸோ இப்போ தியானத்தில் வந்தப்புறமா எல்லாருக்குமே ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணணும் அப்படின்றது எல்லாருக்குமே அது ஒரு கனவு. கனவுன்னு சொல்ல அது ஒரு பண்ணி ஆகணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விருப்பம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எனக்கும் இருக்குது அதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்ம நினைக்கும் போது ஆஸ்ட்ரல் ட்ராவல் வருமா அப்படின்றது சொல்ல முடியாது. ஆனால் நம்ம இன்ட்ரெஸ்டாக இதை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் விழிப்புணர்வாக பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஸோ நான் நிறைய தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் விழிப்புணர்வாக எனக்கு வரலை. பட் ஆனால் ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடந்தது. அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்ச அப்புறமா oh this is astral travel அப்படின்ற விஷயம் எனக்கு புரிஞ்சது. இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மனிதர்கள் அப்படின்னால 7 உடல்களின் கலவை. ஸோ அந்த 7 உடல்களோட பெயர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு வாட்டி நம்ம சொல்லிக்கலாம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஸ்வமய கோஷம், நிர்வாணமய கோஷம். இப்படி இந்த 7 கோஷங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ ஆஸ்ட்ரல் ட்ராவல் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆஸ்ட்ரல் ட்ராவல் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கும் போது ஆஸ்ட்ரல் பாடி ரொம்ப விழிப்புணர்வாக அது வந்து வெளியே வராமல் இன்னும் அப்படியே இறுக்கமாக இருக்கும். ஸோ நம்ம கேஷுவலாக எனக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கட்டும். தியானத்தில் சின்சியராக தியானம் பண்ணுங்கள். அண்ட் வந்து அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் கூட எப்போ நடக்கும்னா, உங்களுக்கு அந்த ஒரு அனுபவம் தேவை அப்படின்னா உங்கள் ஆன்மாக்கு அந்த அனுபவம் தேவை அப்படின்னா தான் நடக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடக்கும்போது பல பேர் நம்ம இப்போ தியானத்தில் புதுசாக வந்தவங்க எனக்கு வந்து அப்படியே சுத்துது, நான் உட்காந்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஃபுல்லாக எல்லா டைரக்ஷன்ஸ்லேயே உடல் சுத்துது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் தலை வந்து தனியாக சுத்துது, எல்லா டைரக்ஷனில் சுற்றுது, நான் மேலே பறக்கிறேன், கீழே வந்து போயிடுறேன், அந்த சைடு இந்த சைடு இப்படியெல்லாம் போகிறேன் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இது எல்லாமே ஆஸ்ட்ரல் பாடி மூமெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு தியானம் செய்யும்போது தியானத்தில் நம்ம உள்ளுக்குள்ளார ஆஸ்ட்ரல் பாடி மூமெண்ட்ஸ் கொடுக்கும். அது வந்து பயங்கரமாக எல்லா விதத்தில் 360 டிகிரீஸில் அந்த மூமெண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மூமெண்ட்ஸ் கொடுத்து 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 அது எப்போ கம்ஃபர்டபுளாக அதுக்கு தோணுதோ அந்த செகண்ட் வெளியே வரும். ஓகே, ஸோ நம்ம இங்கே அது வெளியே வரும்போது பயப்படக்கூடாது. அது வெளியே எப்படி வரும்னா, நம்ம தொப்புள் கொடியிலேருந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அப்படி வெளியே வரும். ஸோ அது வெளியே வரும்போது அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு சர்ன்னு ஏதோ வெளியே போன மாதிரி இருக்குமே தவிர நமக்கு வேற எந்த விஷயமும் தெரியாது. அண்ட் வந்து நிறைய பேர் ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் ஆனது பார்த்துருக்காங்க, ஆனால் ஏதோ ஒரு பேயோ பிசாசோ அப்படின்னு வந்து பயந்துடுறாங்க. இப்போ ஆஸ்ட்ரல் பாடி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆஸ்ட்ரல் பாடி வந்து நம்ம உடல் எப்படி இருக்கோ இதே ஒரு அவுட்லைன், ஆனால் வெள்ளை கலரில் இப்போது க்ளவுடு, ஒரு ஒயிட் க்ளவுட் எப்படி இருக்குமோ அந்த ஒயிட் க்ளவுட் மாதிரி இருக்கும். அதுக்கு கண்ணு மூக்கு காது இந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ ஒயிட் க்ளவுடில் நம்ம உருவத்தில் அதே மாதிரி வெளியே வரும். ஸோ அப்போ எல்லாருமே பார்த்து என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு பேய் தான் அப்படின்னு வந்து பயந்துடுறாங்க, எனக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு பேய் வருது அப்படின்னு. அது வந்து எதுவும் கிடையாது, அது நம்மளோட சூக்ஷ்ம உடல், நம்மளோட மூணாவது உடல் அப்படின்றது இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நாலேஜ். இந்த நாலேஜ் நமக்கு இருக்கும்போது ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்கும்போது நமக்கு எந்த பயமும் இல்லாமல் நம்ம வந்து அதை வந்து புரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னும் சிலர் வந்து சொல்கிறாங்க, தியானத்தில் நான் உட்கார்ந்து தியானம் பண்ணுறேன், என்னோட தியான நிலையை வந்து நான் பார்த்தேன், அப்படியே கண்ணாடியில் பார்த்த மாதிரி பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதுவும் ஆஸ்ட்ரல் டிராவல் தான். உங்கள் ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வந்துட்டு உங்களோட பௌதிக உடலை வந்து அழகாக அப்படியே பார்க்குது. ஸோ அது பார்க்குது அப்படின்னும் போது நம்ம என்ன செய்கிறோம்னா எதுவும் பேசாமல் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம சும்மா இருக்கிறோம். இப்போது எப்போ கூட உங்களுக்கு தியானத்தில் அந்த மாதிரி காட்சி தெரியும் போது நீங்கள் என்ன செய்யணும்னா ஆஸ்ட்ரல் பாடிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். நீ இங்கே போ, அங்கே போ, நீங்கள் பிரமிடில் உட்காந்து தியானம் செய், நீ அந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுட்டு, ஸோ ஆஸ்ட்ரல் வெளியே வரும்போது நான் அதுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஜென்ரலாக தூக்கத்தில் ஆஸ்ட்ரல் வெளியே வரும்போது அது தனக்கு தானாக ட்ராவல் பண்ணுது. எப்போ நம்ம தியானத்தில் உட்காந்து ஆஸ்ட்ரல் வெளியே வருதோ, கான்ஷியஸாக, அதுவும் அன்கான்ஷியஸாக வரும்போது ஆஸ்ட்ரலுக்கு எப்படி போகணும் அப்படின்றது தெரியும். ஆனால் கான்ஷியஸாக வெளியே வரும்போது ஆஸ்ட்ரல் பாடிக்கு கைடன்ஸ் தேவை. அதுக்கு நம்ம கைட் பண்ணணும். இல்லைன்னா அது கொஞ்ச நாள் பார்க்கும், நம்ம வந்து ஏதாவது சொல்கிறோமா அப்படின்றது அது வெயிட் பண்ணும், பார்க்கும். அந்த பார்க்குற போது தான் நம்ம வந்து நம்மளை நாமையே நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நடக்கும். அண்ட் வந்து கொஞ்சமாக ஆஸ்ட்ரல் கனெக்ஷன், நான் ஃபஸ்ட் ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வரும்போது நீங்கள் அதோட கனெக்ட் எப்படி ஆகணும்னா ஜஸ்ட் மேலே போன்னு சொல்லணும், கீழே போன்னு சொல்லணும், சைடாக போ, அப்படி போ. நீங்கள் இந்த மாதிரி டைரக்ஷன்ஸ் கொடுக்கறது எல்லாமே அது வந்து பர்ஃபெக்டாக ஆஸ்ட்ரல் பாடி ஃபாலோ பண்ணும்போது இந்த விஷயங்கள் அந்த கனெக்ஷன் வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அந்த நான் சொல்கிறது அது கேட்குது அப்படின்றது உங்களுக்கு புரியணும். அண்ட் ஆஸ்ட்ரல் பாடியும் உங்களோட உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் சரியாக கேட்குது அப்படின்றது புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் எங்கே சொன்னாலும் ஆஸ்ட்ரல் பாடி ஒரு செகண்ட், நெக்ஸ்ட் செகண்டில் அங்கே போகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வந்ததும் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்குது அப்படின்றது உங்களுக்கு சரியாக தெரிஞ்சிச்சுன்னா, கீசா பிரமிட் போங்க, அங்கே உட்காந்து தியானம் செய்யுங்க அங்கே கிங்ஸ் சேம்பரில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அடுத்த நொடி உங்களோட காட்சி கீசா பிரமிடில் இருக்கும். ஏன்னா ஆஸ்ட்ரல் பாடி அங்கே போயிடுச்சு. ஸோ ஆஸ்ட்ரல் பாடி அங்கே போகும்போது அந்த காட்சி நமக்கு இங்கே விசிபிள் ஆகுது. ஸோ இதே மாதிரி நம்ம எங்கே நினச்சாலும் ஆஸ்ட்ரல் பாடியில் அழகாக நம்ம போகலாம். இப்போ கூட இந்த காலத்தில் கூட ஹிமாலயாஸில் நம்ம பார்த்தோம்னா எத்தனையோ துறவிகள் அங்கே உட்காந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறது எதுக்குன்னா, எல்லா உலகங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஞானத்தை எடுத்துக்கிட்டு அந்தந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸில் அவங்க வந்து ஞானத்தை படிக்கிறாங்க. அங்கே தியானத்தில் உட்காந்துடுறாங்க. பௌதிக உடலுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பௌதிக உடலை விட்டுட்டு சூக்ஷ்ம உடலில் போயிட்டு சூக்ஷ்ம லோகங்களில் ஒவ்வொரு மாஸ்டர்ஸ் கிட்ட ஒவ்வொரு உலகத்தில் என்னென்ன ஞானம் இருக்கோ அப்படி படிக்கிறாங்க. ஸோ அதனால் பல ஆயிரம் வருடங்கள் அவங்க சாப்பாடு, உணவு, தூக்கம் இல்லைனாலும் அந்த இமயமலையில் குகைகளில் இல்லை அந்த ஒரு ஸ்னோவில் உட்காந்து அவங்க அப்படியே தியானத்தில் அவங்களால இருக்க முடியுது. அவங்க வந்து தியானத்தில் படிக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து இந்த சேனல்ஸ் பார்க்குறோம், புத்தகங்கள் பார்க்குறோம், நம்ம படிக்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? ஸோ அவங்க தியானத்தில் உட்காந்து பல லோகங்களுக்கு சூக்ஷ்மமாக போயிட்டு சூக்ஷ்ம உடல்ல படிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பாசிபிள். இப்படி நம்ம சூக்ஷ்ம உடல், காரண உடல், மகா காரண உடல், இந்த மாதிரி எல்லா உடல்களில் நம்ம போயிட்டு அந்தந்த லோகங்களில் இருக்கிற ஞானத்தை நம்ம ரொம்ப சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் masters astral travel. Astral travel பற்றி நிறைய நிறைய இருக்குது. நான் சிம்பிளாக த்ரூ the point நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கீ பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.